வணக்க மக்களே, vijay ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் சாத்தியமாகுமா? குடும்பத்துக்கு ஒரு வீடு, எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு, வீட்டுக்கு ஒரு பைக். vijayயுடைய தேர்தல் அறிக்கையில வேற என்னென்னலாம் இருக்கு, அதை பத்தி தான் அந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay சமீபத்துல நடத்திய மக்கள் சந்திப்பு நிகழ்வு, அவர் ஆட்சிக்கு வந்தா நிறைவேற்றப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட சில அதிரடி வாக்குறுதிகளால தமிழக அரசியல் களத்துல புயல் கிளம்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துக்கு ஒரு வீடு, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, வீட்டுக்கு ஒரு பைக், இந்த மாதிரி வாக்குறுதிகள் தமிழகத்தின் பொருளாதார நிலை மற்றும் திராவிட கட்சிகளின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. vijay தன்னுடைய முதல் கட்ட வாக்குறுதிகளை தமிழகத்தின் மிக முக்கியமான மூன்று அடிப்படை தேவைகளை மையமா வச்சு அறிவிச்சிருக்காரு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வீடு அப்படின்றத முக்கிய இலக்காவே அறிவிச்சிருக்காரு. மாநிலத்துல உள்ள அனைவருக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்குவது அப்படின்றது ரெண்டாவது முக்கிய வாக்குறுதி. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு ரொம்பவே கவனத்தை ஈர்த்த அறிவிப்பாவே இருக்கு. ஒவ்வொரு வீட்டிலையுமே பட்டதாரிகள் இருப்பதை உறுதி செய்தவுடன் அவர்கள் சம்பாதிப்பதற்கான உள்கட்டமைப்பு மற்றும் சாதகமான சூழ்நிலை உருவாக்குவதாகவும் vijay கூறியிருக்காரு. இந்த வாக்குறுதிகள் அடித்தட்டு மக்களின் அடிப்படை தேவைகள் மற்றும் நவீன வாழ்க்கை முறைக்கான ஆசைகள் இது எல்லாத்தையுமே நேரடியா போய் தொடுற மாதிரி இருக்கு. தமிழகத்தின் தற்போதைய நிதி சூழ்நிலையை கருத்துல வச்சுக்கிட்டு vijayயின் இந்த வாக்குறுதிகள் பெரும் பொருளாதார சவால்களை உள்ளடக்கியதாவே பார்க்கப்படுது. தமிழக அரசு ஏற்கனவே சுமார் எட்டுல இருந்து ஒன்பது லட்சம் கோடி கடன் சுமையில தான் இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வீடு அப்படின்றது மத்திய அரசின் திட்டங்களா ஏற்கனவே இருந்தாலும் அனைத்து குடும்பங்களுக்கும் தரமான வீடுகளை வழங்குவதற்கும் வீட்டுக்கு ஒரு பைக் போன்ற திட்டங்களுக்கும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நிதி தேவைப்படும். அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்குறது அப்படின்றது முதலீடுகள், புதிய தொழில்கள் மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்கள் மூலமா மட்டுமே சாத்தியமாகும். இதுக்கு ஒரு பெரிய மூலதனம் தேவைப்படுது. vijayயுடைய திட்டங்கள் பெரிய முதலீடுகளையே கோர்ற மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டின் நிதி சூழலை மேம்படுத்துவதற்கும் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கும் தேவையான நிதி ஆதாரங்களை எப்படி பெருக்க போறாரு vijay அப்படின்ற கேள்வியை எழும்பி இருக்கு. அதோட எங்கிருந்து திரட்ட போறாரு அப்படின்ற தெளிவான வரைபடமும் இன்னும் வெளியிடப்படல. ஆளும் திமுக அரசின் முக்கிய திட்டங்கள்ல ஒன்றான மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை திட்டம் குறித்து vijayயுடைய பார்வை அவர் ஆட்சிக்கு வந்தா என்னவாகும் அப்படின்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கு. vijay ரூபாய் ஆயிரம் உதவித்தொகைக்காக மாநில அரசு மாதம் தோறும் ரூபாய் ஆயிரத்தி நானூறு கோடி செலவு பண்ணுது அப்படின்னும் இந்த தொகையை நிறுத்தினாலே போதும் vijayயுடைய வீடு, பைக், வேலைவாய்ப்பு திட்டங்களை விரைவில் நிறைவேற்றி விடலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. vijay அறிவித்த அதிரடி வாக்குறுதிகள் திமுக மற்றும் அதிமுக போன்ற பிரதான கட்சிகளின் தேர்தல் அறிக்கைகளையும் எதிரொலிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் வீட்டுக்கே ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் போன்ற பல நல்ல திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. அது அவருக்கு வெற்றி வாய்ப்பு வழங்கல அப்படின்னாலுமே பின்னால ஆளும் கட்சிகளால பின்பற்றப்பட்டது.
அதே மாதிரி மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் திட்டம் அப்படின்றது மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனின் திட்டம். அதை திமுக காப்பி அடிச்சாங்க. அதே மாதிரி விஜயின் வீட்டுக்கு ஒரு பைக்கு இல்லைன்னா அனைவருக்கும் வேலை வாய்ப்பு போன்ற திட்டங்களை அதிமுக திமுக தேர்தல் வெற்றி வாய்ப்புக்காக தங்களுடைய வாக்குறுதிகளை அறிவிக்கலாம். இதன் மூலமா vijay ஒரு நல்ல தொலைநோக்கு திட்டங்களை முன் வச்சாலும் அவற்றை ஆளும் கட்சிகள் நிறைவேற்றி அரசியல் ஆதாயம் தேட அதிகமான வாய்ப்பு இருக்குது. தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் வெறும் முன்னோட்டம் தான். விஜயுடைய முழுமையான தேர்தல் அறிக்கை தேர்தல் வரும்போது கண்டிப்பா வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.